மத்திய அரசாங்கம் மூன்று மொழி படிக்கிறது படிக்கணும்னு சொல்றாங்க, தமிழை கட்டாயமா படிக்கணும்னு சொல்றாங்க. இங்க தமிழ்நாட்டுல அனைத்து தனியார் பள்ளிகள்லயும் தமிழ் படிக்கிறதே கிடையாது. தமிழ்ல பேசினா அவ அபதாரம் சொல்றாங்க. அதை வந்து பண்ணக்கூடாது.
கேக்குதா வாய்ஸ்?
ஒண்ணுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் கட்டாயமா தமிழ் படிக்கணும், தமிழ் மொழி அழிந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் கட்டாயமா தமிழ் படிக்கணும், தமிழ் மொழி ஓங்கணுங்கிறதுக்காக மும்மொழி கொள்கை அறிமுக தேசிய கல்விக் கொள்கை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய அந்த மூணாவது மொழி இலவசமா படிக்கிறாங்க. யாரும் காசு பணம் கொடுத்து படிக்கிறது இல்லை, இலவசமாக அந்த மூன்றாவது மொழியை கத்துக்கிட்டா தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வேறுபாடு இல்லாம போயிடும். எங்க படிச்சாலும் அந்த பொண்ணு நல்லா படிக்கிறா, நல்ல வேலைக்கு போறா, எங்க வேணாலும் வேலைக்கு போறாங்கிற ஒரு நிலை வந்துரும்.
லைவ் ஓடிட்டு இருக்கீங்க.
தனியார் பள்ளிகள்ல இவர்கள் பினாமி பேர்ல தான் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அவர்களோட பினாமி பேர்ல தான் அந்த தனியார் பள்ளிகள் நடத்திட்டு இருக்காங்க. அந்த தனியார் பள்ளிகளுக்கான அந்த தனித்துவம் குறைந்துவிடும், அவங்களுக்கான வருமானம் குறைந்துடுங்கிறதுக்காக இந்திய திணிக்கிறோன்னு பொய் பிரச்சாரம் பண்ணி தமிழக மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. தமிழக மக்களை ஏமாத்துறதோ ஏமாத்துறதோடு இல்லாம தமிழக குழந்தைகளுக்கு, தமிழக ஏழை குழந்தைகளுக்கு, நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஹலோ, வாய்ஸ் வருதா? சத்தம்
தமிழ் தமிழ் ரெண்டு மொழி மட்டும் படிச்சா போதும்னு சொல்லி அவர்களுடைய அவர்களுடைய அந்த அறிவாற்றலையும் அவர்களுடைய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் குறைச்சிட்டு இருக்காங்க.
வாய்ஸ் வருதா?
இது வந்து முழுக்க முழுக்க தவறு. மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்கவே இல்லை எந்த இடத்துலயும். அப்படி இந்திய மத்திய அரசாங்கம் திணிக்குதுன்னு யாராவது இங்க ஒருத்தர் ப்ரூவ் பண்ணா ஒரு கோடி ரூபாய் அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நாங்க சன்மானமா வழங்குவோம். மத்திய அரசாங்கம் எந்த இடத்துலயுமே ஹிந்தியை திணிக்கல. என்ன சொல்றாங்கன்னா தமிழ் படிங்க, கட்டாயமா தமிழ் படிங்க. ஒண்ணு டு அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமா தமிழ் படிக்கணும். ரெண்டாவதா ஒரு ஆங்கில மொழி படிச்சுக்கோங்க. மூணாவதா வெளியூர்ல எங்கனாலும் போய் பொழைச்சிக்கிட்டோம். அது அவங்க டெல்லியில வேலை கிடைக்குதா, ஹைதராபாத்ல கிடைக்குதா, மும்பைல கிடைக்குதா, எங்க வேலை கிடைக்குதோ உங்களுக்கு தகுதியே தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை எங்க கிடைக்குதோ அங்க போய் படிச்சு கட்டுறதுக்காக நீங்க விருப்பப்பட்ட மொழியை படிங்க. இப்ப கேரளா பார்டர்ல இருக்கீங்களா மலையாளம் படிச்சுக்கலாம், ஆந்திரா பார்டர்ல இருக்கீங்களா தெலுங்கு படிச்சுக்கலாம். இதான் மத்திய அரசாங்கம் சொல்லுது. எந்த இடத்துலயும் கூட ஹிந்தியை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்கல, கட்டாயமா தமிழ் படிக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. இங்க பிரைவேட் ஸ்கூல்ல நமக்கு தெரியும், எல்லா தனியார் பள்ளிகள்லயும் தமிழை வந்து பேசுனா அபதாரம். ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் எல்லா தனியார் பள்ளிகள்லயும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அபதாரம் தமிழ் பேசினா. தனியார் பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழே தெரியல. தமிழ் வந்து அழிந்து கொண்டிருக்கிறது. இங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழும் இங்கிலீஷும் கலந்து தங்கிலீஷ் பேசியிருக்காங்க. சுத்த தமிழ் யாரும் பேசுறது கிடையாது, எல்லாருமே தங்கிலீஷ் பேசியிருக்காங்க. தமிழ் மொழி வள வளரணும், தாய்மொழியில தான் பிள்ளைங்க படிக்கணும், தாய்மொழியில படிச்சாதான் அறிவாற்றல் வளரும் அப்படிங்கறத வலியுறுத்தி மத்திய அரசாங்கம் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் கட்டாயமா தமிழ் படிக்கணும். இணைப்பு மொழியா ஆங்கிலத்தையும் படிக்கணும். மூணாவதா உங்க பொழப்பு தேடி எங்கனாலும் போய் பொழைச்சிக்கலாம். நம்மளால மும்பை போயிருந்தானா ஒரு நாள் நைட் தங்க முடியல. மும்பைக்கு போய் அவனால வேலை பார்க்க முடியல. பத்து நாள் ஓடி வந்துடுறான். காரணம் மொழி தெரியல. மொழி தெரியாதனால தமிழ்நாட்டை தாண்டி நம்ம மாணவர்கள், நம்ம நம்ம சொந்த சொந்தங்கள், இளைஞர்கள் எங்கேயுமே வேலை தேடி போய் பொழைக்க முடியல. அந்த நிலை மாறணும். தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களின் வாழ்க்கை முன்னேற வேண்டும்ங்கிறதுக்காக கட்டாயமா தமிழ் படிக்கணும். அரசாங்க பள்ளிக்கூடத்துல இணைப்பு மொழி ஆங்கிலம் படிக்கணும். மூணாவதா ஒரு மொழியை இலவசமா சொல்லிக் கொடுக்கணும். இதெல்லாம் மத்திய அரசாங்கம் சொல்லுது. எங்க இலவசமா? தனியார் பள்ளியில லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கிடைக்கக்கூடிய அந்த கல்வி அரசாங்க பள்ளியில இலவசமா கிடைச்சிருமோங்கிறதுக்காக மக்களை ஏமாத்தி பொய் பிரச்சாரம் பண்ணி இந்திய திணிக்கிறோம்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நான் சொல்றேன், மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மத்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு இடத்துல இந்திய திணிக்கிறாங்க நீங்க யாராவது நிரூபிச்சா அரியலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு கோடி ரூபாய் அவர்களுக்கு சன்மானமாக வழங்குறோம். அதே மாதிரி இந்த மும்மொழி தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்க பள்ளிக்கூடத்துல எல்லா வசதியும் இல்ல, தனியார் பள்ளிகள்ல எல்லா வசதியும் இருக்கு அப்படின்னா, இங்க வசதி இல்லாத படிக்கக்கூடிய பிள்ளைகள் தனியார் பள்ளியிலும் போய் அங்க இருக்கக்கூடிய எல்லா வசதிகளையும் யூஸ் பண்ணிக்கலாம். லைப்ரரி நூலகத்தை யூஸ் பண்ணிக்கலாம், நூலகத்தை யூஸ் பண்ணிக்கலாம், ஆய்வுக்கூடங்களை யூஸ் பண்ணிக்கலாம், மைதானத்தை யூஸ் பண்ணிக்கலாம், இன்டோர் கேம்ஸ் உள் விளையாட்டு அரங்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை கூட அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள் பகிர்ந்துக்கலாம். அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சா தகுதியான படிப்பு கிடைச்சிட்டா இவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள் எங்க வருமானம் குறைஞ்சிருமோங்கிற நோக்கத்தினால கொள்ளை லாபம் சம்பாதிப்பதற்காக மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. அது கிடையாதுங்கிறதுக்காக மூன்று மொழி எங்களுக்கு சம்மதம். நாங்க மூணாவது மொழியை படிக்கிறதுக்கு எங்க பிள்ளைங்க தயாரா இருக்காங்க. எங்க பிள்ளைகள் எல்லாம் அறிவாளிகள் அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக இந்த கையெழுத்து இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி மா நம்ம மாநில தலைவர் annamalai அவர்கள் தலைமையில தொடங்கி அருமையா நடத்திட்டு இருக்கோம். அரியலூர் மாவட்டத்துல இன்னைக்கு இளையூர்ல இந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்திட்டு இருக்கோம். நீங்க மக்கள் எல்லாருமே இந்த மூன்று மொழி கொள்கைக்கு, தேசிய கல்விக் கொள்கைக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு, மோடி அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும். ஆதரவு தெரிவிச்சு கையெழுத்து போடணும்னு கேட்கிறேன். நீங்க கையெழுத்து போடும்பொழுது நம்ம தலைமுறை, இன்னும் இரண்டு தலைமுறை, நம்ம பேர பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நல்ல கல்வி கிடைக்கும், தரமான கல்வி கிடைக்கும், இலவசமான கல்வி கிடைக்கும். அதுக்காக நம்ம எல்லாம் இந்த மூன்று மொழி கொள்கையை, மும்மொழி கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத்
பாரத் மாதா கி பாரதிய ஜனதா கட்சி.
அப்பா, நீங்க ஒரு கையெழுத்து போடலாமா? நீங்க ஆரம்பிச்சுங்க. வாங்க. உங்க பேர் என்ன ஐயா? மூன்று மொழி படிச்சா படிக்கலாமா? நம்ம பிள்ளைங்க படிக்கலாமா? கஷ்டம் ஏதாவது இருக்கா?
தமிழ
ஆ சொல்லுங்க. அதுதான் அந்த தமிழ் கட்டாயமா தமிழ் படிக்கணும்.
இந்திய கொடுத்தாதான் வந்து
கையெழுத்து
ஆ.
உங்க பேர் தம்பி?
வணக்கம்.
இந்த மூன்று மொழி கொள்கையை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
கண்டிப்பா மூன்று மொழி கொள்கை எல்லாருமே வந்து திமுக காரங்க தான் நம்பாதீங்க. நமக்கு தேவை வந்து நம்ம பிள்ளைகளும் படிக்கணும். காசு இருக்கிறவங்க தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாரும் மொழி கத்துக்கிறது தப்பு கிடையாது. எல்லாரும் சேர்த்து விடுங்க. எல்லாரும் இந்த மொழிக்கு ஆதரவு கொடுங்க. எந்த மொழியோட பிடிச்ச மொழியை படிங்க. ஒவ்வொரு மொழி கத்துக்கிட்டா உங்களுக்குள்ள இன்னொரு வந்து உருவாகலாம். அதனால எல்லாருமே அதுக்கு ஆதரவு கொடுங்க.
அப்ப தமிழ் தமிழ் வேண்டாமா? தமிழ் வேண்டாமா?
தமிழ் வேணும், கட்டாயமா தமிழ் படிக்கணும் தான் மத்திய அரசாங்கம் சொல்லுது.
தமிழ் இருந்துகிட்டு தானே இருக்கு. ஆ
தமிழையே இன்னும் இந்த திமுக அந்த திராவிட கூட்டங்கள் தமிழையே இன்னும் வந்து ஆட்சி மொழியவே அது அறிவிக்கல. கட்டாய மொழியா தமிழையே இன்னும் அறிவிக்கல. அதனால இருக்கிற மொழி எல்லா மொழியும் கத்துக்கணும்.
தமிழ் திராவிட கட்சி ஆமா, திராவிட கட்சி எதுக்குது? ஏன் ஒரு சீட்டோட வரல?
ஆமா
உங்க bjp விடுறாங்க. எல்லாரும் ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே தேசம் கொண்டு வராங்க.
ஆமா ஆமா.
வேண்டியதே இல்லையா? அந்தந்த ஸ்டேட் தான் இருக்கணும்.
வாங்க தம்பி, நீங்க என்ன படிக்கிறீங்க?
இல்லைங்களா?
நீங்க தான் போடணும், உங்களுக்காக தான் போடணும். அது பிரச்சனை, கையெழுத்து மட்டும்
மோடி இருக்கிற இடத்துல
யார் திணிக்கிறா? யார் திணிக்கிறா? அதுதான் உங்க பிரச்சனை.
எல்லாமே.